அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்குதுங்க. கும்பாபிஷேகத்திற்கான தேதி மற்றும் நேரம் என்ன? கும்பாபிஷேகத்திற்கு பக்தர்களுக்கு 3 நாட்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குதுங்க. அது என்ன தடை என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகள் வெகு சிறப்பாக நடைபெற்று வருதுங்க. யாகசாலை பூஜைகள் ஏற்கனவே தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில் பார்த்திங்கன்னா பக்தர்களுக்கு 3 நாட்கள் மூலஸ்தானத்திற்கு சென்று மூலவரை தரிசனம் செய்வதற்காக தடை விதிக்கப்பட்டிருக்குதுங்க. அதே போல் கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள், நேரம், உற்சவம் போன்ற விவரங்களை கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்குதுங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான மதுரை திருப்பரங்குன்றம் இருக்குதுங்க. திருச்செந்தூரை தொடர்ந்து திருப்பரங்குன்றத்திலும் கும்பாபிஷேக விழா நடைபெற இருப்பதால் பக்தர்கள் மூலஸ்தானத்திற்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்குதுங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சூரபத்மனா போரில் வதம் செய்த பிறகு இந்திரனுடைய மகளான தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட ஸ்தலமாகவும் திருப்பரங்குன்றம் இருக்குதுங்க. இதனால தாங்க திருமண தடை இருக்கக்கூடியவங்க இங்கே வந்து வழிபட்டாங்கன்னா திருமண தடையானது நீங்கி விடணும்னு சொல்லலாங்க. விரைவில் திருமணம் கைகூடி வருங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா பாண்டியர்களின் காலத்தில் கட்டப்பட்ட குடைவரை கோவில்களில் ஒன்றாகுங்க. உறுதியான கல் பாறைகளால் இறைவனுடைய திருமேனிகள் செதுக்கப்பட்டிருப்பது தனி சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. திருப்பரங்குன்றம் மலை பார்த்திங்கன்னா லிங்க வடிவில் காட்சி அளிக்குதுங்க. பரம்பொருளான சிவபெருமான் குன்று வடிவில் அருள் புரிஞ்சிட்டு வருவதால் இங்கே இருக்கக்கூடிய சிவனுக்கு பரங்குன்றநாதர் என்றும் இந்த தலம் திருப்பரங்குன்றம்னு அழைக்கப்படுதுங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் சிவன் கோவிலாக இருந்திருக்குதுங்க. இப்போதும் நான் இங்கே நடக்கக்கூடிய விழா காலங்களில் பார்த்திங்கன்னா சிவனுக்கும் கொடியேற்றப்படுவது வழக்கமாக இருந்து வருதுங்க. முருகப்பெருமான் குடைவரை மூர்த்தியாக இருப்பதால் இங்கு இருக்கக்கூடிய மூலவருக்கு அபிஷேகம் செய்வது கிடையாதுங்க. அவருக்கு புனுகு மற்றும் சாத்தப்படுதுங்க. சூரபத்மனை ஆட்கொண்ட பிறகு வெற்றி வேலோடு முருகப்பெருமான் இங்கு வந்து உட்கார்ந்ததால முருகன் வேலுக்கு மட்டுமே அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்யப்பட்டு வருதுங்க. அறுபடை வீடுகளில் இந்த தனிச்சிறப்பு இங்கு மட்டுமே இருக்குதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் நின்ற கோலத்திலேயே அருள்பாலிச்சுட்டு வருவாங்க.
ஆனால் திருப்பரங்குன்றத்தில் மட்டும் அவர் அமர்ந்த கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வானையுடன் திருமண கோலத்திலும் பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வருவது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கும்பாபிஷேக விழாவானது 14 ஆண்டுகளுக்கு பிறகு ஜூலை 14ஆம் தேதி நடைபெற இருக்குதுங்க. கும்பாபிஷேகத்திற்கான யாகசால பூஜைகள் ஜூலை 10ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருதுங்க. ஜூலை 14ஆம் தேதி காலை 5:25 மணி முதல் 6:10 மணிக்குள் கும்பாபிஷேக விழாவானது சிறப்பாக நடைபெற இருக்குதுங்க. ஜூலை 13ஆம் தேதி 7 காலை யாகசால பூஜைகள் நடத்தி முடிக்கப்படும் சொல்லலாங்க. இதனைத் தொடர்ந்து திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக ஜூலை 13ஆம் தேதி மதுரையிலிருந்து புறப்பட்டு மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருப்பரங்குன்றம் வருவாங்கன்னு சொல்லலாங்க. ஜூலை 14ஆம் தேதி காலை பரிவார மூர்த்திகள் ராஜகோபுர விமானங்களுக்கு கும்பாபிஷேக விழாவானது நடைபெற இருக்குதுங்க. இதனைத் தொடர்ந்து தேவசேனா உடனுறை சுப்பிரமணிய சுவாமிக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்த பிறகு பஞ்சமூர்த்திகளுடைய திருவிதி உலா நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழி அனுப்பக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெறுங்க. திருப்பரங்குன்றத்தில் கும்பாபிஷேகக்கான யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வருவதால் ஜூலை 10ஆம் தேதி மாலை முதல் ஜூலை 13ஆம் தேதி வரை தற்காலிகமாக பக்தர்கள் சென்று மூலஸ்தானத்திற்கு மூலவரை தரிசிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்குதுங்க. ஜூலை 14ஆம் தேதி கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு சாந்தி பூஜைகள் நிறைவடைந்த பிறகு பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்காக அனுமதிக்கப்படுவாங்கன்னு கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிச்சிருக்கிறாங்க. திருச்செந்தூரை தொடர்ந்து திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் கும்பாபிஷேக விழாவுக்காக லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் கலந்து கொள்வாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இப்போது முதலே திருப்பரங்குன்றத்திற்கு வருகை தந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கான பாதுகாப்பு மற்றும் ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்குதுங்க. பக்தர்கள் சிரமம் இல்லாமல் சாமி தரிசனம் செய்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் நடைபெற்று வருதுன்னு சொல்லலாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அறுபடை வீடுகளில் 5 கோவில்கள் மட்டும் மலைக்கோவிலாக அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு கோவில் மட்டும் கடற்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடியது தனிச்சிறப்பாகவும் சொல்லலாங்க. 5 மலை கோவில்களான முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி கோவிலோட வரலாறு, புராணங்கள் மற்றும் கட்டடக்கலை ஆகியவற்றை கொண்டதாக அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பரங்குன்றம் ஒரு தொன்மையான ஸ்தலமாகவும் சொல்லலாங்க. சங்க காலத்திலேயே இது முருகனுக்குரிய இடமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. திருமுருகாற்றுப்படையில் இது முதன்மையான ஸ்தலமாகவும் குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. அதே போல பாண்டியர் காலத்தில் இந்த கோவில் குடைவரை கோவிலாக அமைக்கப்பட்டிருந்துச்சுங்க. நாயக்கர் காலத்தில் இந்த கோவில் விரிவுபடுத்தப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க.
சூரபத்மனை வெற்றி கண்ட பிறகு இந்திரன் தன்னுடைய மகள் தெய்வானைய முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த இடந்தாங்க திருப்பரங்குன்றமாகும். சிவன் இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டதாகவும் சொல்லலாங்க. இங்கு கந்த சஷ்டி விழா சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. இந்திரன் தன்னுடைய மகளை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்ததை நினைவு கூறும் வகையில் இந்த விழாவானது கொண்டாடப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் ஒரு குகை கோவிலாக அமைஞ்சிருப்பது கட்டிடக்கலையில் அதிசயம்னு சொல்லலாங்க. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு தென்மேற்கிலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆலயமாகுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டு திருமண கோலத்தில் காட்சி அளிக்கிறாருங்க. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமியோடைய கருவறை ஒரு குகை கோவில் ஆகுங்க. கருவறையில் 5 குகைகள் மலையை குடைந்து அமைக்கப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சுப்பிரமணிய சுவாமி கோவில் சன்னதி, துர்கா தேவி சன்னதி, கற்பக விநாயகர் சன்னதி, சத்தியகிரீஸ்வரர் சன்னதி, பவள கனிவாய் பெருமாள் சன்னதி ஆகிய 5 சன்னதிகள் இங்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் சத்தியகிரீஸ்வரர் சன்னதி வாயிலுக்கு துவார பாலகர்களுடைய உருவங்கள் காணப்படுங்க. ஆடை மடிப்பு கலையம்சங்களும் இதர சிற்ப அம்சங்களும் பிரமிக்க வகையில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் 5 சன்னதிகளை தவிர திருப்பரங்குன்றம் கோவிலில் அன்னபூர்ணி குகை கோவிலும் ஜேஷ்டா தேவிக்கான குகை கோயிலும் அமைஞ்சிருக்குதுங்க. அர்த்த மண்டபத்தில் சத்தியகிரீஸ்வரர் சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மலைப்பாறையில் பவளக்கனிவாய் பெருமாள் சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாறையிலும் திருமாலுடைய அவதாரங்கள் குறிக்கக்கூடிய புடைப்பு சிற்பங்களும் காணப்படுதுங்க. அதே போல கோவிலுடைய நுழைவாயில 10 பெரிய கல் தூண்களும் காணப்படுதுங்க. நாயக்கர் கால சிற்ப கலைத்திறனை எடுத்துக்காட்டும் வகையில முருகப்பெருமான் தெய்வானை திருமண கோலம் போன்ற கல் தூண்கள் அமைஞ்சிருக்குதுங்க. கோவிலுடைய கோபுரம் 46 மீட்டர் உயரம் கொண்டதாகுங்க. கோபுரத்தினுடைய அடிப்பகுதி சிற்ப வேலைப்பாடுகள் மிக்கதாக அமைஞ்சிருக்குதுங்க. இதனுடைய சிகர பகுதி பார்த்தீங்கன்னா சுதை சிற்பங்கள் காணப்படுதுங்க. முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வடக்குல சுவாமி சன்னதி தெருவில் பழமையான சொக்கநாதர் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பரங்குன்றத்தில் உச்சியில காசி விஸ்வநாதர் கோவில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. திருப்பரங்குன்றத்தின தென் பகுதியில், அதாவது தென்பரங்குன்றத்தில் ஓமை ஆண்டாள் குகை கோவிலும் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பரங்குன்றம் மலையின் வடமேற்கு பகுதியில் சமணர்கள் கற்படுக்கைகள் இருக்கக்கூடிய ஒரு குகையும் அமைஞ்சிருக்குதுங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் கோவில் பார்த்தீங்கன்னா அளவில் ரொம்பவும் பெருசாக இருக்குதுங்க. இது லிங்க வடிவில் இருக்கக்கூடிய இந்த மலையை பற்றி சைவ சமய குரவர்களாக சுந்தரமூர்த்தி நாயக்கனார், திருஞான சம்பந்த பெருமாள் ஆகியோர் இந்த ஊருக்கு வந்து ஆலய வழிபாடு செய்து பதிகங்கள் பல பாடியிருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. சங்ககால புலவரான நக்கீரர் இந்த தலத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு தாங்க தன்னுடைய குறைகளை போக்கிக் கொண்ட தலமாகவும் இந்த தலம் இருக்குதுங்க. சங்ககால இலக்கியங்களான அகநானூறுல இந்த மலை முருகன் குன்றம் என்ற அழைக்கப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் திருமுருகாற்றுப்படை, கலித்தொகை, மதுரை காஞ்சி, பரிபாடல் போன்ற சங்க இலக்கியங்களும் இந்த மலையை பற்றி பாடப்பட்டிருப்பது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. இந்த ஸ்தலத்திற்கு இலக்கியங்களில் தன்பரங்குன்று, தென்பரங்குன்று, பரங்குன்று, பரங்கிரி, திருப்பரங்கிரி, பரமசிவம், சத்தியகிரி, கந்தமாதனம், கந்தமலை என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுதுங்க. பரம்பொருளான சிவபெருமான் குன்றம் என்ற மலை வடிவமாக காட்சி அளிக்கக்கூடிய இடம்தாங்க திருப்பரங்குன்றம்னு அழைக்கப்படுதுங்க. இந்த குன்றமானது சிவலிங்க வடிவிலேயே காட்சி அளிப்பதால சிவபெருமானே குன்று உருவில காட்சி அளிப்பதால அனைவராலும் வணங்கப்பட்டு வருதுங்க. இந்த மலையோடைய உயரம் பார்த்தீங்கன்னா சுமார் 190 மீட்டர் ஆகுங்க. இந்த மலையை நம்ம தினமும் வந்து வழிபட்டோம்னா தொழுவாரின் வினைகள் எல்லாம் தீர்ந்து விடுன்னு திருஞான சம்பந்தர் தாங்க இயற்றிய தேவார பாடல்களில் பாடியிருக்கிறாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கும் முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you.